என்னங்க வேண்டாங்க, அப்படி பண்ணாதீங்க. எங்க விட்டுருங்க, வேண்டாங்க.
இங்க பாரு, இப்ப சொல்றதுதான், அந்த பயல தலை முழுகிட்டேன். இதுக்கப்புறம் அவன் எனக்கு பையனும் கிடையாது, அவனுக்கு நான் அப்பனும் கிடையாது. அதே போலதான் அவன் உனக்கும் பையன் கிடையாது. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, காவியா மட்டும்தான். இனிமே அவன் கூட எந்த பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு ஏதாவது இந்த வீட்டுல இருந்தீங்க அப்புறம் நான் உயிரோடயே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, மொத்த பத்தி அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எங்க ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. ஆத்திரத்துல வார்த்தையை விடாதீங்க. நம்ம புள்ளைங்க ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான்.
பாரு, தெரியாம தப்பு பண்றதுக்கும் நாலு பேர் இருக்கும்போது கூடி இருக்க சபையில வச்சு மூக்க இருக்கிற மாதிரி அவன் தப்பு பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவன் எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கான். எல்லார் முன்னாடி என் மானத்தை வாங்கணும்னே பண்ணிட்டான். இதுக்கப்புறம் வாத்தியார்னு நான் எப்படி தலை காட்ட முடியும்? இனிமே காலேஜ்ல யாராவது மதிப்பாங்களா? பிரின்சிபல் போஸ்டிங் வரப்போகுது, நம்ம குடும்பத்தோட கஷ்டமெல்லாம் தீரப்போகுது, நம்ம பிள்ளைங்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர போறோம்னு அம்புட்டு கனவையும் கோட்டை கட்டி வச்சிருந்தேன். மொத்தத்தையும் உன் பையன் தவிடு பொடியாக்கிட்டாண்டி, தவிடு பொடியாக்கிட்டான். இதுக்கப்புறமேட்டுக்கும் அவனுக்கும் நமக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது.
ஏங்க இப்படி வார்த்தையை விடுறீங்க? என்னதான் இருந்தாலும் நம்ம பெத்த புள்ளைங்கங்க.
இருந்தான், ஆனா அவன் செத்துட்டான்.
ஐயோ கடவுளே, அப்படிப்பட்ட சொல்லாதீங்கங்க. பையன் உசுரோட இருக்காங்க, அவன் வாழணும்னு தாங்க போயிருக்கான். அந்த வார்த்தையை சொல்லாதீங்க.
உசுரோட இருக்கானா? இங்க பாரு, நாளைக்கு ஐயர்கிட்ட சொல்லிட்டேன் அவனுக்கு தவசம் கொடுக்கறதுக்கு. மொத்தமா எல்லாம் கிளம்பி ரெடியா இருங்க.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பேச தெரியும்னு நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இங்க பாருடி, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. அவன் போயிருக்கான்ல பாரு, அந்த புள்ளையால கண்ணீர் விட்டு நடு தெருவுல நிக்கல. நிப்பாண்டி நிப்பான். வயிறஞ்சு சபிக்கிறேன், அவன் ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டான்டி, ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டான். நடக்குதா இல்லையான்னு பாரு.
அவன் என்ன கொலை குத்தமா பண்ணுனா? எதுக்கு இந்த மனுஷன் இந்த ஆட்டம் ஆடுறாருன்னு தெரியலையே.
அம்மா, இனிமே அண்ணன் நம்ம கூட இருக்க மாட்டாடாம்மா. அம்மா சொல்லும்மா, அண்ணன் நம்ம கூட இருக்க மாட்டானாம்மா.
இதுவும் கடந்து போகுண்டி. என்னைக்கா இருந்தாலும் அண்ணனும் அப்பா என்னைக்கா இருந்தாலும் புரிஞ்சுப்பாரு.
அம்மா கஷ்டமா இருக்குமா, பாவம்மா. அண்ணனை வண்டியில கூட ஏத்தல, அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம்மா. இனி அண்ணனை பார்க்கவே மாட்டோமாம்மா, நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டானா? ஆயிரம் கோவ சண்டை வந்தாலும் என் அண்ணன் இனிமே எனக்கு இல்லையாம்மா. அப்பா சொல்லிட்டாருமா.
எம்மாடி அல்லாதம்மா, ஒன்றும் இல்லை சரியா? ஏதோ நமக்கு இப்பயே தெரிஞ்சதே, இதுக்கப்புறம் எதுவும் தெரிஞ்சு கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை கஷ்டத்தோட போயிருந்தா என்ன பண்றது? ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
ஒவ்வொரு தடவையும் நம்ம புள்ள நம்பி நம்பி ஏமாந்துக்கிட்டே இருக்காங்க.
கம்முனு இரு ராணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஏதாவது பேசி புள்ள மனசை கஷ்டப்படுத்தாத. அவ தைரியமா இருப்பா, தைரியமான புள்ள.
எனக்குமே புரியலப்பா, எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குது?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ நம்ம கெட்ட நேரம் அது நம்மளை இப்படி துரத்திக்கிட்டே இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவுமே ஒரு நல்லதுக்கு தான். விடுமா, அப்பாவும் அம்மாவும் என்னைக்கு நம்ம கூடயே இருப்போம் எந்த ஒரு நேரத்துலையும். சரியா?
இப்பதான் புள்ள சந்தோஷமா இருந்த அந்த சந்தோஷம் கூட ரொம்ப நாளைக்கு நிலைக்க மாட்டேங்குதே. புள்ளைய எந்த கெட்ட பேரும் இல்லாம வளர்த்து அவளை ஒரு நல்லவன் கையில புடிச்சு கொடுக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றோம். அப்படி இருந்துமே நம்ம பிள்ளைக்கு மட்டும் ஏன் இப்படி ஒண்ணு அமையுதுன்னு தெரியல.
இன்னத்துக்கும் முதல்ல உள்ளவனை தான் அங்க இங்கே விசாரிக்கல. ஆனா இந்த பையனை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி விசாரிக்கவும் செஞ்சேன். நல்ல பையனும் சொன்னாங்க. ஆனா அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம விட்டுட்டேன். எம்மாடி, அப்பா எதையும் வேணும்னு பண்ணலம்மா. இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா அந்த பையனை நான் கேட்டிருக்க கூட மாட்டேம்மா. ஆனா நீ அந்த பையனை கல்யாணம் பண்ண சந்தோஷமா இருப்பேன்னு மட்டும்தான் நினைச்சேன். அப்பாவை தப்பா நினைச்சுக்காதம்மா. ஒவ்வொரு தடவையும் உன்னைய மூக்க அறுத்தறேன்னு சொல்லி என்ன தப்பா நினைச்சுக்காதம்மா. நீ மட்டும் வெறுத்துட்டேன்னா அப்பா இனி உயிரோட இருக்க மாட்டேம்மா.
அப்பா, எனக்கு யாரு என் வாழ்க்கையில முக்கியமா என்னமோ தெரியாது. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போதும்பா. பாவம் அவருமே சின்ன புள்ள மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாரு. கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையாப்பா? ஒவ்வொரு தடவையும் என் பிள்ளைய நம்ப வச்சு நம்ப வச்சு ஏமாத்துறியே. அவளுக்கு நல்ல விதியை நீ எழுதி வைக்கலையா? காசு பணம் சொத்து சுகம்னு எல்லாத்தையும் அவளுக்காக சேர்த்து வச்சிருக்கோம். ஆனா இம்புட்டு இருந்தோம் மனசுல நிம்மதி இல்லையேப்பா. காசு பணம் இல்லாத குடிசை வீட்டுல இருக்கிறவங்க கூட சந்தோஷமா இருக்காங்க. எல்லாமே இருந்தும் ஆடம்பர வாழ்க்கை இருந்தும் நிம்மதி இல்லாத ஒரு பொழப்பு.
மற்ற நேரத்துல எல்லாம் வேலை விட்டு நேரமாக வாங்கினா வரமாட்டீங்க. பிள்ளைய எங்கிட்டாவது கூட்டிட்டு போயிட்டு வரலான்னு இன்னைக்கு மட்டும் நேரங்காலமா வந்து உக்காந்துருங்க.
அம்மா புள்ளைய நீ அங்க அனுப்புறேன்னு எனக்கு என்ன தெரியவா செய்யும்? நான் இன்னைக்கு தான் சரி நேரமா வேலை முடிஞ்சதே வேகமா வந்து பிள்ளைய நீயே நானு சரி மூணு பேரும் எங்கிட்டாவது படத்துக்கெல்லாம் போயிட்டு அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள இங்க எப்படி ஆயிப்போச்சு. சரி நீ வேணா கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் வேணா போய் படத்துக்கு போயிட்டு வருவோம்.
ஆமா ஆமா, புள்ளை இல்லாத வீட்டில் கிளம்பி துள்ளி விளையாடானா. ம் பிள்ளைய அனுப்பி வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் படத்துக்கு போறதா? படத்துக்கு வாய் மூடிட்டு இருங்க.
ஏண்டி என்னை பார்த்தா என்ன கிழமை மாதிரியா இருக்கு சொல்லு பாப்பா.
ஆமா ஆமா, உங்களை பார்த்தா குமர மாதிரி இருக்கு. ம் ம்
ஏய் இங்க பாரு, இப்பயும் முடியெல்லாம் நரைக்கல பாரு, கரு கரு கருன்னு வச்சிருக்கேன். பாக்குறாள் அப்பதான்.
ஆமா, டை அடிக்கிறது எங்களுக்கு தெரியாது பாருங்க. பாத்ரூம்ல உக்காந்துக்கிட்டு டை அடிச்சுக்கிட்டு நடிக்கிற நடிப்பை பாரு.
ஏய் அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
வேற என்ன ஐயா பேசுறது? வேற என்ன பேசுறது? டை அடிக்கிறது என்னமோ எங்களுக்கு தெரியாதா? பிள்ளைக்கு எனக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி தானே பாத்ரூம்ல ஒரு மணி நேரமா உக்காந்து அடி அடி நடிச்சுக்கிட்டு வரீங்க.
அது சரி, நான் வாங்கி அடிக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா ஆமா, எங்களுக்கு தெரியாது பாருங்க. பின்னாடி பாக்கெட்டை கொண்டு போய் போட்டுறீங்க மாட்டுக்கொட்டாய் பக்கத்துல. கூட்டி அள்ளுறது நான் தானே, எனக்கு தெரியாதா?
அட கடவுளே, மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டேனா அப்ப?
ம் ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன அண்ணனுக்கு மட்டும் முடி கருக்கவே இல்லை, என்னத்தை தான் போடுறாரு, என்னத்தை தான் போடுறாரு, என்னத்தை தான் கொடுக்குறீங்க, என்னதான் சாப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க. பாக்குறவங்க கிட்ட நம்ம என்னத்தை சொல்றது? என் புருஷன் பாத்ரூம்ல உட்காந்து டை அடிக்கிறான்னு சொல்ல முடியும்? இந்நேரத்துக்கு இருந்தா பேர குழந்தை பிறந்திருக்கும். இந்த வயசுல ஒரு டை அடிச்சுக்கிட்டு திரியிறாரு. ம்
ஒரு பேர பிள்ளைய பிறந்தாலும் நான் தை அடிச்சுக்கிட்டு தான் திரிவேன்.
மண்டைக்கு டை அடிச்சு என்ன பிரயோஜனம்? முகத்துல தான் இத்தனை சுருக்க விழுந்து கிடக்கே, இதுக்கு என்ன பண்றது? நீங்களும் தான் முகத்துக்கு கிரீமு, தலைக்கு பெயிண்ட்டுன்னு எல்லாம் பண்ணிக்கிறீங்க. அப்படி இருந்தும் வயசாகி போச்சு. என்னையெல்லாம் பாருங்க, நாளை எதுவும் போடுறதில்ல, வெறும் தேங்காய் மட்டும்தான். இன்னமும் மஞ்சளை போட்டு குளிக்கிறேன். என் முகம்லாம் எப்படி இருக்குது?
இவரு அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது சரியா?
ம் ம் பிள்ளைகிட்ட இன்னும் சொல்லலை, சொன்னேன்னு வச்சுக்கோங்க சிரி சிரின்னு சிரிச்சிருவா.
சரி சரி, என்ன இன்னும் புள்ளைய காணாமே, அது கிளம்பியிருப்பாங்களா? நான் போன் போட்டதும் பாரு.
குழந்தைங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, உடனே வர முடியுமா? வருவாங்க இருங்க.
யார் யாரெல்லாம் போயிருக்கா?
என்ன ஏற்று வீட்டில் அவங்க, அப்புறம் பத்திரகாளி அக்கா, அப்புறம் இவ அமுதா, மீனா, அவங்க எல்லாருமே போயிருக்காங்க.
அமுதா மீனாவும் போயிருக்காங்களா? நான் முதல்ல வண்டியில வரும்போது பார்த்தனே, வீட்டுக்கிட்ட நின்னுகிட்டு இருந்தாங்களே.
என்னதான் வயசானாலும் கண்ணு கெட்டு போச்சுன்னா அப்படித்தான். அவங்க எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. யாரையோ பார்த்துட்டு அவங்கன்னு சொல்றீங்களா?
ஏண்டியே எனக்கு என்ன கண்ணு கெட்டு போச்சுன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? நான் பார்த்ததே அவங்க தான்.
ஏங்க சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்காதீங்க, எல்லாரும் ஒன்றா தான் போனாங்க.
அடியே நான் பார்த்தேன்றேன், அப்புறம் பார்க்கல பார்க்கலன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ஏங்க அவங்களும் அங்கே போயிருக்காங்கங்க.
நான் போய் சொல்றதா இருந்தா அவங்க வீட்டுல போய் பார்த்துட்டு போ.
கூட்ட வீட்டில் நான் என்னத்தை போய் பார்க்க?
அட சத்தியமா சொல்றேன்டி, வரும்போது பார்த்தேன்டி.
ஆமாம் ஆமாம், கிழவனுக்கு கண்ணும் கெட்டு போச்சு. ம் ம்
சொன்னா நம்ப மாட்டேன், இரு நானே போய் பார்த்துட்டு வரேன். இரு.
கதிர், இப்போ என்ன பண்ண போறோம்? ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாரு, எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இனிப்பா எதுவும் பண்ணி ஒன்றும் ஆக போறது இல்ல. பயந்தால வேலைக்கு ஆகாது. வா, கூப்பிட்டு பேசிடலாம்.
ஏற்கனவே அப்பா அம்மாவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேங்க. இதுல மறுபடியும் அவங்கள கஷ்டப்படுத்துறது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இதுக்கு தான் நான் இதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு ஒதுங்கி ஒதுங்கி போனேன்.
இங்க யாரு, இப்ப என்ன சொல்ற? இப்ப கல்யாணம் ஆனது வேணாம்னு சொல்றியா? எங்க அப்பாலாம் பண்ணி வைப்பான்ற எண்ணமே இல்ல, உனக்கே தெரியும்ல.
ஏங்க, அதுக்கு நான் இப்போ அப்பா அம்மாவை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்? எனக்கு அதுவே ஒன்றும் புரியல. அப்பா, யோ, அவங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க, வாயா கம்முன்னு. ஏய், என்னடி கழுத்துல தாலி? நீ கோயிலுக்கு தானே போன?
எம்மாடி, என்னதுமா அது?
அப்பா, அம்மா.
நானே சொல்லிடுறேன். அங்கிள், ஆண்டி, வித்யாவுக்கு தாலி கட்டினது நான் தான்.
எப்பா, என்னப்பா சொல்ற நீ?
ஆமாங்க ஆண்டி, வித்யாவை எனக்கு பார்த்ததுல இருந்து பிடிச்சி போச்சு. வித்யாவை மறக்க என்னால முடியல. அவ மனசுலயும் நான் தான் இருந்திருக்கேன். ஆனா என் அப்பாவோட வலுக்கட்டாயத்தால அவ அதெல்லாம் மறைச்சிட்டா. அதுவும் இல்லாம அவ உங்களுக்காக வந்து எல்லாத்தையும் மறைச்சிட்டா. அவ மனசுல நான் இருக்கேன்னு எப்ப தெரிஞ்சதோ அப்பயே அவளை விடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதான் கோவில வச்சு எல்லாரும் முன்னாடியும் நான் அவ கழுத்துல தாலியை கட்டிட்டேன். ஏன்பா ஏற்கனவே என் புள்ள படாத பாடுபட்டுட்டா. என்னப்பா இது? ஏம்மா என்னம்மா இது? நீங்க அவளை குறை சொல்லாதீங்க. எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான். உங்களுக்கு அடிக்கணும்னு நினைச்சா என்ன அடிங்க, வித்யாவை எதுவும் சொல்லாதீங்க.
ஏம்பா, உங்களுக்கே மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையாப்பா? நாங்கெல்லாம் உங்களுக்கு வசதியும் கிடையாது. நாங்களே அன்னன்னைக்கு அன்றாடம் காட்சி மாதிரி சம்பாதிக்கிறத வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படி பண்ணலாமாப்பா? என்னப்பா இது? உங்க பெத்தவங்க முன்னாடி நாங்க எப்படிப்பா இனி முழிப்போம்?
எங்க வீட்டுல என்ன தலைமொழிகிட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்னப்பா இது? ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ண ஒண்ணுமே புரியலையே.
என்னங்க இப்ப என்னங்க பண்றது? பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நம்ம ஆசைப்பட்டோம். அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல அக்கம் பக்கத்துல இனி தலை காட்ட முடியாதுன்னு நினைச்சு வருத்தப்படுறதா, கயல் மாதிரி ஒரு நல்ல புள்ள வாழ்க்கையே போச்சுன்னு நினைக்கிறதா? என்னம்மா இது? அந்த புள்ள உன்னை ஆசாசியா காலையில கூட்டிட்டு போனா அவ கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு இந்த வாயால தானே வாழ்த்துனேன். இன்னைக்கு அதே வாயால என் பிள்ளையால அந்த புள்ள வாழ்க்கை கெட்டு போச்சே. ஐயோ கடவுளே, ஆண்டவா, இந்த பாவத்தை எங்க கொண்டு போய் கழிக்க? அம்மா மன்னிச்சிருங்கம்மா, நான் வேணும்னு எதுவுமே பண்ணலம்மா. நான் ஒதுங்கி ஒதுங்கிதாம்மா போனேன்.
என்னடி பண்றது இப்ப?
என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலைங்க எனக்கு.
அங்கிள், ஆண்டி, நீங்க வித்யாவை எப்படி பாத்துக்கிட்டீங்களோ அதை விட நூறு மடங்கு அவளை நான் சந்தோஷமா பார்த்துப்பேன். இதுக்கு முன்னாடி அவ வாழ்க்கையில தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனா இப்போ வாழ்க்கைன்னா என்னன்னு புரிஞ்சிருச்சு. இதுதான் வாழ்க்கைன்னு தெரிஞ்சு நானும் அவளும் வாழ ஆரம்பிக்கிறோம். எங்களோட வாழ்க்கையில என்ன ஆகும்னு கூட தெரியாது. ஆனா உங்க ஆசீர்வாதம் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப முதல்ல மாதிரி இல்லை, என்னால கோவப்பட முடியலப்பா. ஏன்னா உடம்புல அந்த அளவுக்கு தெம்பு இல்லை. மனசெல்லாம் வெறுத்து போய் வாழ்க்கையே வேணாம்னு சாவுற அளவுக்கு போயிட்டேன்ப்பா. இன்னைக்கு என் புள்ள கழுத்துல ஒரு தாலி ஏறி இருக்குன்னு சந்தோஷம்தான். நீங்க எங்க போவீங்க, என்ன பண்ணுவீங்க தெரியல அங்கிள். முடிவெடுத்துட்டேன். வித்யாவை தான் முக்கியம்னு வந்துட்டேன். வித்யாவை எப்படியாவது நான் நல்லபடியா பார்த்துப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நம்பிக்கை இருக்குப்பா. எங்க போவீங்க, என்ன பண்ணுவீங்க?
தெரியல, ஆனா உங்க பிள்ளைய நான் நல்லா சந்தோஷமா வச்சுப்பேன். அது மட்டும் எனக்கு தெரியும். சரிப்பா, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல உள்ள வாங்க, உள்ள வாங்க.
என்னங்க பேசுறீங்க? வாத்தியார்கிட்ட எப்படிங்க நம்ம போய் முகம் கொடுத்து பேசுறது? வாத்தியாரம்மா நம்ம கிட்ட எம்பிட்டு அன்பா இருந்தாங்க.
என்ன பண்ண சொல்ற? ஏற்கனவே புள்ள வெளியே போய் சாப்பாட்டுக்கு இல்லாம தண்ணி இல்லாம அம்பிட்டு கஷ்டப்பட்டுட்டா. மறுபடியும் அவ அதே கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறியா? கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வீட்டுல இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணட்டும்.
எதிர்த்த வீட்டில் எப்படிங்க வைக்க முடியும்?
ஆண்டி, உங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டம்லாம் வேண்டாம், நாங்களே போய்க்கிறோம். இல்லப்பா, நீங்க எங்கேயும் போக வேண்டாம். வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்க. எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். உள்ள வாங்க. வாமா, உள்ள வா.
என்னம்மா இப்படி பண்ணிட்ட? அம்மா சத்தியமா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சும்மா. வாத்தியாருக்கு ஏற்கனவே உன்னை கண்டா பிடிக்காது, இதுல இதெல்லாம் வேற என்ன? சரி, என்ன பண்றது? வா வா, வீட்டுக்குள்ள வாமா.
ஓஹோ, இப்பதான் புரியுது. குடும்பமா சேர்ந்துதான் என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சிருக்காங்க. ஆத்தடியாத்தா, நான் கூட என்னமோ நினைச்சேன் இந்த குடும்பத்தை. ஆனா இவ்வளவு கேவலமானவங்களா இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பாக்கலையே. என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்கல்ல, குடும்பமே நல்லா இருக்க மாட்டீங்க. என் பையன் வாழ்க்கை கெடுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஆளாக்கிட்டு என் குடும்ப மானத்தையே கெடுத்துப்புட்டு இன்னைக்கு அவங்கள உள்ள கூட்டி வச்சுக்கிட்டு கொண்டாட்டம் பண்றீங்களா? இருங்க இருங்க, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு கடவுள் கண்டிப்பா உங்களுக்கு கூலி கொடுப்பாங்க. சத்தியமா சொல்றேன், நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, விளங்க மாட்டீங்க, விளங்கவே மாட்டீங்க.